பொருட்பால் அதிகாரம் ஐம்பத்திரண்டு தெரிந்து வினையாடல்.
பொருட்பால் அதிகாரம் ஐம்பத்தி இரண்டு தெரிந்து வினையாடல்.
நன்மையும் தீமையும் நாடி நலம்புரிந்த தன்மையான் ஆளப்படும்.
நன்மையும் தீமையும் நாடி நலம்புரிந்த தன்மையான் ஆளப்படும்.
வாரிப் பெருக்கி வளம்படுத்து உற்றவை ஆராய்வான் செய்க வினை.
வாரி பெருக்கி வளம்படுத்து உற்றவை ஆராய்வான் செய்க வினை.
அன்பறிவு தேற்றம் அவாவின்மை இந்நான்கும் நன்குடையான் கட்டே தெளிவு.
அன்பறிவு தேற்றம் அவாவின்மை இந்நான்கும் நன்குடையான் கட்டே தெளிவு.
எறை வகையான் தேறிய கண்ணும் வினை வகையான் வேறாகும் மாந்தர் பலர்.
எறை வகையான் தேறிய கண்ணும் வினை வகையான் வேறாகும் மாந்தர் பலர்.
அறிந்தாற்றிச் செய்கிற்பார்க்கு அல்லால் வினைதான் சிறந்தானென்று ஏவற் பாற்றன்று.
அறிந்தாற்றிச் செய்கிற்பார்க்கு அல்லால் வினைதான் சிறந்தானென்று ஏவற் பாற்றன்று.
செய்வானை நாடி வினை நாடிக் காலத்தோடு எய்த உணர்ந்து செயல்.
செய்வானை நாடி வினை நாடிக் காலத்தோடு எய்த உணர்ந்து செயல்.
இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல்.
இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல்.
வினைக்குரிமை நாடிய பின்றை அவனை அதற்குரியனாகச் செயல்.
வினைக்குரிமை நாடிய பின்றை அவனை அதற்குரியனாகச் செயல்.
வினைக்கண் வினையுடையான் கேண்மை வேறாக நினைப்பானை நீங்கும் திரு.
வினைக்கண் வினையுடையான் கேண்மை வேறாக நினைப்பானை நீங்கும் திரு.
நாடோறும் நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடாதுலகு.
நாடோறும் நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடாதுலகு.